நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திமுக பாக முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தெற்கு ஒன்றிய திமுக பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய செயலாளர் டாக்டர் மா. ஜெயராமன் தலைமையில் நடைபெற்றது. துணை செயலாளர் பஞ்சவர்ணம் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட நிர்வாகிகளான சிங்கமுத்து, மார்கரெட் கமலா பத்திநாதன், ராஜேஸ்வரி அண்ணாதுரை, இளைஞரணி தங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் ஜெயராமன் பாக முகவர்களது பணிகள் மற்றும் SIR பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார். இந்த கூட்டத்தில் இளைஞரணி அழகு சுந்தரம், பொன்னம்பலம், தங்கச்சாமி, மாரிக்கண்ணன், செல்லப்பாண்டி, தேவேந்திரன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.